கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது ஜெப வேளை. இன்றைக்கு நீங்கள் பாரத்தோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? போராட்டத்தோடு இருக்கிறீங்களா? அதிலிருந்து விடுவிக்க யார் கூடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, வேதத்தில் இப்படியாக ஒரு வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். வாங்க, எல்லாரும் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். என்னோட கூட சேர்ந்து. அன்புள்ள பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, இந்த நாளில ஆண்டவரே பாரத்தோடு, கண்ணீரோடு, துயரத்தோடு, கலக்கத்தோடு, பலவிதமான போராட்டத்தோடு தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உடைய சமூகத்தை நான் வருகிற ஐயா. என்னுடைய பாரத்தை யார் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி, என்னால் இந்த பாரத்தை சுமக்க முடியலன்னு சொல்லி தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உடைய சமூகத்தில் நான் மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இந்த வேளை கண்ணீரை களிப்பாய் மாற்றுங்கப்பா. அவனோட பாரத்திலேருந்து கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அப்பா, இந்த வேளையில் அவர்களுக்கு ஒவ்வொருவருக்காக இறங்குங்க. ஒருவேளை இந்த வேளையில் அவர்கள் ஆண்டவரே தவித்து கொண்டிருக்கலாம், இருதயத்தில் போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை என் தேவனு கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பாரத்திலிருந்து, அந்த கட்டுகள்ல இருந்து, அந்த போராட்டத்திலிருந்து என் தேவன் ஒரு விடுதலையை கட்டளையிடும்படியா இந்த சமூகத்தை நான் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிற அப்பா. அப்பாமை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அப்புறம் அவர்கள் எல்லாரும் விடுதலை ஆக்குனதுக்காக, ரட்சித்ததுக்காக, தொட்டதுக்காக நம்முடைய சமூகத்துல நான் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, யாரெல்லாம் தவித்து கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, இந்த வேளையில் அவர்களோடு கூட கர்த்தர் நீர் பேசுவீராக. அவங்க பாரங்கள் எல்லாம் அகற்றி, அவர்கள் கண்ணீரெல்லாம் துடைத்து, அவங்க துக்கத்தை எல்லாம் மாற்றி, இந்த வேளையில் அவர்களுக்கு அக்களிப்பை கொடுத்து கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியா, அவர்களை உயர்த்தும்படியா இந்த சமூகத்தை நான் வருகிறேன் ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்ததுக்காய் நன்றி. இந்த சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். God bless you.